பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தால் காணாத கண்களை காண வந்தால் பேசாத மொழியெல்லாம் பேச வந்தால் பின் பாவை நெஞ்சிலே ஆட வந்தால் பின் பாவை நெஞ்சிலே ஆட வந்தால் பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தால் காணாத கண்களை காண வந்தால் பேசாத மொழியெல்லாம் பேச வந்தால் பெண்பாவை பாவை நெஞ்சிலே ஆட வந்தால் பெண்பாவை பாவை நெஞ்சிலே ஆட வந்தால் மேலாடை தென்றலில் பூவாடை வந்ததே மேலாடை தென்றலில் லாஹாஹா பூவாடை வந்ததே ஹூ வலையலும் கையோடு ஜல் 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 கண்ணோடு பேசவா சொல் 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 பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தால் காணாத கண்களை காண வந்தால் பேசாத மொழியெல்லாம் பேச வந்தால் பெண் பாவை நெஞ்சிலே ஆட வந்தால் அச்சமா இன்னும் வேண்டுமா அஞ்சினால் நெஞ்சிலே காதல் தோன்றுமா ஓ அச்சமா நாணமா இன்னும் வேணுமா அஞ்சினால் நெஞ்சிலே காதல் தோன்றுமா ஓ மிச்சமா மீதமா இந்த நாடகம் மென்மையே பெண்மையே வா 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 பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தால் காணாத கண்களை காண வந்தால் பேசாத மொழியெல்லாம் பேச வந்தால் பெண் பாவை நெஞ்சிலே ஆட வந்தால் ஆஹா ஓஹோ ஆஹா ஆஹா நிலவிலே நிலவிலே வந்ததா உறவிலே உறவிலே ஆசை வந்ததா ஓ நிலவிலே நிலவிலே சேதி வந்ததா உறவிலே உறவிலே ஆசை வந்ததா ஓ மறைவிலே மறைவிலே ஆடலாகுமா அருகிலே அருகிலே வந்து பேசமாம் பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தால் காணாத கண்களை காண வந்தால் பேசாத மொழியெல்லாம் பேச வந்தால் பெண் பாவை நெஞ்சிலே ஆட வந்தால்